நமஸ்காரம் அஸ்மத் சர்வ குருபியூ நமகா இது நமது உலகம் சேனல் நேரலுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள் ஒவ்வொரு நாளுமே எதிர்வரக்கூடிய நாட்கள் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சிம்மராசி அன்பர்களின் நண்பர்களே எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் நமக்கு எப்படி இருக்கும் ஏப்ரல் மாதத்தில் சித்திரை முதல் நாள் பிறக்கிறது முருகிசீரசி நட்சத்திரத்தில் இரவு ஒன்பது முப்பத்தைந்து மணிக்கு செவ்வாய் திசையில் இந்த குரோதி அப்படிங்கிற வருஷம் பிறக்கிறது இந்த குரோதி வருஷம் நமக்கு எப்படி சார் இருக்கும் அது பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம் நமக்கு சிம்மத்துக்கு இரண்டாம் இடத்தில் கேது நான்கில் லக்னம் விருச்சிகத்தில் அதாவது செவ்வாயினுடைய வீட்டில் லக்னம் ஏழாம் இடத்தில் சனியினுடைய சொந்த வீட்டில் சனி செவ்வாய் எட்டில் புதன் ராகு சுக்கிரன் அதாவது சுக்கிரன் உச்சம் புதன் நீச்சம் எட்டாம் இடத்துல ஏன்னா நமக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புதன் மீனத்தில் நீச்சம் அடுத்தது மேஷத்தில் சூரியன் குரு மிதுனத்தில் சந்திரன் இன்னொரு விஷயமும் நம்ம எடுத்துக்கணும் அடுத்த பதினஞ்சே நாளில் குரு பயிற்சி நடப்போகிறது குரு மேஷத்துலேருந்து ரிஷபத்திற்கு வருகிறார் ரிஷபத்திற்குன்னா நம்முடைய ஏழு எட்டு ஒம்பதுலேருந்து பத்துக்கு வர்றார் பிஸ்னஸ் மேனுக்கு ஓகோன்னு இருக்கக்கூடியது அரசியல்வாதிகளுக்கு வியாபாரிகளுக்கு ஆன்மீகக்காரர்களுக்கு மிகவும் அருமையான ஒரு வருடமாக எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் அமைந்திருக்க இது அவரோட சந்தேகமே கிடையாது ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி பார்க்குறோன்னா இந்த வருடத்தினுடைய பலன் கிரக பொசிஷனுடைய பலன் சூரியன் சந்திரன் சனி கேது இவர்களுடைய இருப்பிடங்கள் ப்ளஸ் குருவினுடைய பயிற்சி எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் குரு பெயர்ச்சியும் நமக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு அதுவும் மகம் பூரம் உத்திரம் முக்கியமான நட்சத்திரங்கள் மகத்துக்கு நான்கு கால் பூரத்திற்கு நான்கு கால் முழுவதுமாக சிம்மத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு எதிர்வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கும் குரு பயிற்சியும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம் நமக்கு ஏற்றபடி இருக்கக்கூடியது ஏழாம் இடத்திலே சனி சனி நம்மை பார்க்கிறார் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் நம்முடைய ஏழாம் பார்வையாக நம்முடைய ராசியையும் பார்க்கிறார் அது மட்டுமல்ல நமக்கு பன்னெண்டு பதினொன்று பத்திலே குரு இருக்கிறார் அந்த சனியானவர் நம்முடைய எட்டு ஒன்பதாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார் எட்டு ஒம்பது பத்து நம்முடைய நான்காம் வீட்டை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார் அந்த நான்காம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி அதே நான்காம் வீட்டை குருவினுடைய பார்வையும் இருக்கிறது அதனால் நல்ல ஏதாவது முயற்சி ஃப்ரெஷ்ஷாக முயற்சி எடுத்தோன்னு வச்சிங்கன்னா வீ வாடகை வீடாக இருந்தாலும் வீடு மாறணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல வீடாக நமக்கு கிடைக்கும் இல்லை வீடு வாங்கணும் நிலை நிலம் வாங்கணும் மனை வாங்கணும் புது வீட்டில் சார் ரொம்ப நாளாகிடுச்சு சார் பன்னெண்டு வருஷமாச்சு பெயிண்ட் பண்ணி அப்படின்னா பெயிண்ட் பண்ணுங்க ஏன்னா ஃப்ரெஷ்னஸ் வரக்கூடியதாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது அட்டகாசம் அமைஞ்சிருக்காங்க குரு நமக்கு அதை தான் சொல்கிறது அதனால் நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் மேன்மேலும் வளரக்கூடியதாக இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய ஒரு முழு வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது குருவும் ஒரு வருஷம்தான் இருக்கார் ஒன்பதாம் இடத்துல சூரியன் உச்சமாக சுக்கரனோடு அமைந்திருக்கிறார் குரு இருக்கிறதும் சுக்ரனுடைய வீடு தான் பத்தாம் வீடு குரு அது சுக்கரனுடைய வீடு அதனால் பணப்பழக்கம் என்பது நாம் எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரக்கூடியதாக இருக்கும் சார் எதிர்பாராத இடம்னா எப்படி சார் இருக்கும் சில பேருக்கு போனஸ் ரெண்டு வருஷமாக வரவே இல்லை சார் ஏன்னா அது கொரோனா அப்படிங்கிறதுனால போனஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க ரெண்டு தான் இந்த வருஷம் போனஸ் நிச்சயமாக உண்டு போன வருஷமே சில பேர் கிடச்சிருக்கும் இந்த வருஷம் உண்டு அந்த மாதிரி எதிர்பாராத வரவுகள் இந்த வருஷம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் நமக்கு வரும் என்று சிறிதும் சந்தேகம் இல்லை ஆனால் என்ன ஒன்று ஐந்தாம் பார்வையை ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் குருவனுடைய பார்வை இருக்குது அந்த வீடு புதனுடைய வீடு அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல திங்க் பண்ணி கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இந்த சிம்மராசி சிம்மராசிக்காரனாய் நாம் அமைந்திருக்கிறோம் அதுவும் அடுத்த ஒரு வருடம் நிச்சயமாக இப்படியே தான் இருக்கிறது அதற்கு அடுத்தது மகம் இந்த மக நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் மக நட்சத்திரம் ம ரெண்டாம் வீட்டிலே கே ஞானமோட்சக்காரகனுடைய கேது மகத்தினுடைய அசுரி மகம் மூலம் வந்து கேதுவனுடைய கால் தான் அந்த கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு எட்டிலே ராகு ரெண்டிலே கேது அந்த முதல்லையே நான் சொன்ன மாதிரி அது புதனுடைய வீடு வேறு நல்லதொரு ஒரு ஞானம் இருக்கக்கூடியதாக நல்ல வழி நடத்தக்கூடியவரும் நமக்கு கூடவே இருப்பாங்க சார் அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தால் மனைவியோ அல்லது புருஷனாக இருக்கலாம் அல்லது நம்முடைய மூர் பெற்றோர்களாக இருக்கலாம் நம்முடைய சகோதர சகோதரிகளாக இருக்கலாம் நல்ல அந்யோன்யம் இருக்கும் நண்பர்களாக இருக்கலாம் யாருடைய நட்போ அல்லது வழி நமக்கு கூடவே இருக்கும் சார் இந்த ஒரு வருடம் நமக்கு கூடவே அமைஞ்சிருக்கிறது அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம் அதனால் மக நட்சத்திரக்காரர்கள் அது மட்டும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னொரு ரெண்டு மூணு ப்ளஸ் பாயிண்ட் வேறு இருக்குது இந்த சூரியன் சுக்கரன் சுக்கரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் இருக்கார் சுக்கரனும் அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம் அது கேதுவனுடைய காலில் தான் இருக்கார் அதனால் நல்ல பணம் வரவு நமக்கு எடுக்கக்கூடிய டெசிஷன் எடுக்கிறோம் இல்லையா அந்த டெசிஷன் நம்மளுக்கு பண வரவை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது உத்திர நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை உத்திரமுத்திராடும் சூரியனுடைய கால் அந்த சூரியன் வர்றபோது கிட்டத்தட்ட முதல் ஆறு மாதங்கள் நமக்கு நல்ல உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு முதல் ஆறு மாதங்கள் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சார் அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்களில் மாற்றி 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 ஃப்ளக்ஷுவேஷன் அதிகமாக இருக்கும் அது எப்படி சார் இருக்கும் அப்படின்னா இப்போ நம்ம ஷேர் பிஸ்னஸ் இருக்குது பல பேருக்கு தெரியும் ஷேர் பிஸ்னஸ் முடியாது ஷேர் பிஸ்னஸ் எப்படி இருக்கும் திடீர்னு லாபம் வரும் திடீர்னு கையை விட்டு ஐயாயிரரூவா போயிடும் எதிர்பார்க்காத சமயத்தில் திடீர்னு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வரும் அடுத்த நாள் பார்த்தோம்னா நமக்கு வந்து அடுத்த ஒரு வாரத்தில் கையை கடிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம எதிர்பார்க்காத ஒரு செலவு இதுதான் ஃப்ளக்ச்சுவேஷன் சொல்கிறது அந்த மாதிரி அடுத்த ஒரு இரண்டாவது ஆறு மாதங்கள் இந்த நமக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு அமைச்சு முதல் ஆர்வமாக நல்ல ஏற்றம் அதையே நினச்சி ஜாலியாக சந்தோஷமாக ஜம்புன்னு இருப்போம் இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியாகட்டும் அடுத்த ஒரு வருடமாகட்டும் சில சில என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு நான் பின்னாடி சொல்கிறேன் ஆனாலும் அதிகமாக லாபம் ஈட்டக்கூடியதாக எந்த இருந்தாலும் சார் லாபம் ஈட்டக்கூடியதாக இருக்கும் சுக்கரன்டைய வீட்டில் தான் குரு இருக்கிறதுனால சின்ன திரை அல்லது பெரிய திரை சம்பந்தப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக ஒரு இடத்துல போய் நம்ம சான்ஸ்னு கேட்டோம்னா ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் முயற்சி எடுக்கணும்னா குருவை போய் சந்திக்கணும்னா முயற்சி எடுக்கணும் நம்ம அந்த முயற்சி எடுத்தோம்னா முயற்சிக்கு பலன் இந்த ஒரு வருடம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் சரிதான் ஏன்னா நமக்கு ஏழுக்கு எட்டில் ராகு மீனத்தில் ராகு இருக்கார் அந்த எட்டாம் வீட்டுக்கு அதிபதியான குரு தான் நமக்கு பத்தில் லவஸ்தானத்தில் இருக்கார் அந்த பிஸ்னஸ் இருக்கக்கூடியதுனால அந்த குருவனுடைய வீட்டில் ராகு மீனத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு செல்பவர்களுக்கு நம்ம ஒன்றுமே வேண்டாம் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி யுஎஸ்க்கு விசாக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்போம் திடீர்னு அந்த அப்ளிகேஷன் ஓகே ஆகி நம்மளுக்கு வந்துடும் அந்த மாதிரி ஒரு ஆறு மாதம் இல்லை எட்டு மாதத்துக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர் நம்ம கேட்டு வெளியே போயிருப்போம் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம் ஆனால் திடீர்னு இந்த வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர் நவம்பரில் நம்மளுக்கு அந்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைஞ்சி திரும்பி ஹோம் டவுனுக்கு நம்ம எங்கே கேட்டோமோ அந்த இடத்துக்கு வரக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது இன்னும் சொல்லணும்னா அந்த டிசிஎஸ் சிடிஎஸ் அந்த மாதிரி ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மூன்று வருடம் நான்கு வருடங்களாக வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருந்திருக்கும் இந்த வருடம் அந்த சாத்தியக்கூறு நிச்சயமாக உண்டு அவர்களுக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்கணும் அதாவது முயற்சி எடுக்கணும் அப்படின்னா குரு பத்தாம் இடத்துல இருக்கிறதால அப்பப்போ மேலதிகாரிகளையோ அல்லது நமக்கு தெரிந்தவர்களை நம்ம யாரை அப்ரோச் பண்ணுறோமோ அவங்களையோ போய் போய் காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக இந்த அடுத்த வருடத்திலே நமக்கு இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்குள்ளே நிச்சயமாக அது சாத்தியமாகும் நாம் நினைத்தது நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணும் அப்படின்னா வெளிநாடு செல்பவர்களுக்கு சின்ன பிரச்சனைகள் இருக்கும் ஏழாம் வீட்டில் சனி இருக்கார் நம்மளை பார்த்துட்டே இருக்கார் கொஞ்சம் பிரிவு இருக்கும் சனியினுடைய பார்வை இருக்குது அதனால் எதுவுமே ஈஸியாக நடந்துடுவார் சார் சில பேர் பாருப்பா ரொம்ப நேத்தி தான் வந்தான் நேராக போனா புக் பண்ணா உடனே அவனுக்கு லோன் சேங்ஷன் ஆகிடுச்சு நாமளும் இந்த கம்பெனியில் இருக்கோம் இந்த ஒரு பேங்க்கில் அப்ரோச் பண்ணுறோம் ரெண்டு தரம் மூணு தரம் நம்மளை வர அலக்கழிச்சிட்டாப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வரத்தான் வரும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இல்லை என்று நான் சொல்லவில்லை அதை நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும் நம்மளுடைய புத்தியை உபயோகித்து ஹேண்டில் பண்ணணும் அவசரப்படக்கூடாது அவசரப்படாமல் புத்தியை உபயோகிக்கணும் எந்த இடத்துலையுமே நம்ம நம்முடைய அறிவை உபயோகித்து நாம் செய்யக்கூடிய செயல்கள் நம்மளுக்கு நிச்சயமாக மேன்மையை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும் சரி என்னென்ன தொழில் ஈஸியாக இருக்கும் நமக்கு அப்படின்னா மெயினாக விவசாயம் விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்கும் சார் அடுத்த ஒரு வருடம் நல்ல ஏற்றத்தை தரும் இன்னொரு முக்கியமான தொழில் எதுன்னா அரசியல் அரசியல் இருப்பவர்கள் யாராக இருந்தாலுமே மோரால் லெஸ் சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு நல்லதொரு ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இந்த அரசியல் அமைந்திருக்கிறது அதுவும் மே ஜூன் ஜூலை நல்ல ரிசல்ட் வரும் அதற்கு அடுத்தது கொஞ்சம் டவுனாக இருக்கும் ஏன்னா நல்ல ரிசல்ட் வந்ததுன்னா இவரோட எதிர்பார்ப்பு அதிகமாகிடும் நம்மளுக்கு எம்எல்ஏ வந்ததுன்னா அடுத்தது ஏதாவது அமைச்சர் பதவி கிடைக்குமா எம்பி வந்ததுன்னா அமைச்சர் பதவி கிடைக்கும் அந்த எதிர்பார்ப்பு அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி வசிக்க வேண்டியிருக்கும் அதற்கடுத்து திரும்பி அதிகமாகும் இப்படியாக ஆனால் அரசியல் இருப்பவர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் வரக்கூடிய குரு பேச்சி ரொம்ப நல்லாயிருக்கு மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது இந்த சிறு சிறு வியாபாரிகள் சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு அதிகமாக நம்ம வெளியிலேருந்து வாங்குகிறோம் அதாவது இப்போ பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் வ வட்டிக்கு பணம் வாங்கிறது அப்படின்னா அதை குறைத்து கொள்வது கொஞ்சம் நல்லது நம்மளுக்கே வழிவகை வரும் நிறைய கவர்மெண்ட்டு லோன்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய கிடைக்கும் சிம்மராசிக்கார் அதை நாம் முன்னின்று நடத்தி கொள்ள வேண்டும் நடத்தி கொண்டோமையான நிச்சயமாக அதற்கு பலன் நிறைய உண்டு அது மட்டும் இல்லை இந்த ஐடி கேமரா ஷேர்ஸில் போடுறவங்க முதல்ல கொஞ்சம் பார்த்து போடுங்க ரொம்ப ஏறும் முதல் மூன்று மாதங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் கொஞ்சம் இறக்கமாக இருக்கும் அடுத்து கொஞ்சம் ஏற்றமாக இருக்கும் இந்த பிஸ்னஸ் கொஞ்சம் ஷேர் பிஸ்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓல் தான் இருக்கும் அதை பார்த்துக்கோங்க சிம்மராசிக்காரர்களுக்கு மெடிசின் பிஸ்னஸ் மருத்துவத்துறை அந்த மருத்துவத்துறை என்று போனால் செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் வீட்டுக்கும் அவன் தான் நிலத்துக்கும் மருத்துவத்திற்கும் அதிபதியானவன் அவன் சூரியனோடு சம்பந்தப்படுகிற போது நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும் சூரியன் இல்லாமல் தனியாக புதனோடு சம்மந்தப்பட்டிருக்கிற போது நமக்கு அந்த பலன் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும் ஆனால் அதே சூரியனோடு சம்மந்தப்பட்டிருக்கிற போது நமக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும் புதனோடு சம்மந்தப்பட்டிருக்கிற போது அந்த உடல் உழைப்பு உபாதைகள் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும் இது அந்தந்த மாதத்தில் வரக்கூடிய ஏற்றத்தை இரத்தை இரக்கத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது என்னென்ன உபாதைகள் வரும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்குறோம் இப்போது ஒரு மனுஷனே இருந்தால் சாதாரண பிபி இருக்குது சுகர் இருக்குது கால் வலி இருக்குது மூட்டு வலி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சகஜம் இந்த மூட்டு வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை பார்த்துக்கோங்க சுழுக்கு ஏற்படுவதற்கானது இன்ஸ்டண்ட்டாக சில விஷயங்கள் நமக்கு நடக்கும் சார் இந்த தொண்டையில் மார்ச் அளி கட்டுறது சுழுக்கு கால் நடந்துகிட்டே திடீர்னு ஸ்டெப்ஸ் வைப்போம் சுழுக்கு வருது அந்த மாதிரி கொஞ்சம் டக்கு டக்குன்னு இன்ஸ்டன்டேனியஸாக ஏதாவது நடக்கக்கூடியது நமக்கு செலவு வைக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் பெரண்ணின்னு சொல்கிற கூடியதாக வியாதிகள் அதிகமாக எதுவும் கிடையாது இருந்தாலுமே வயத்தை காயப்படாமல் இருக்கிறதுனால செவ்வாய் சுக்ர சிம்மராசிக்காரர்கள் வெளியில் ரொம்ப தூரம் லாங் டிஸ்டன்ஸ் போனாலும் வெளியில் ஒரு இடத்துக்கு போனாலுமே ரொம்ப வயத்தை அதிகமாக காயப்படாமல் வயத்தை எப்போயும் ஃபில் பண்ணி கொண்டே இருப்பது நல்லது வெறுமை ஒரு தேனீர் நடந்துவது காஃபி சாப்பிடுறது இதெல்லாம் அப்பப்போ ஒரு ரெண்டு பிஸ்கட் எடுத்துக்கிறது இது ரொம்பவும் மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கும் சில சமயங்களில் அடிவயத்தில் வலி வரும் அந்த எரிச்சல் மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் அதை பார்த்து கொள்ளுங்கள் அதற்கான அது அந்த ஃபீலிங் அதிகமாக அதிகமாக நமக்கு அது உபாதைகளை அதிகப்படுத்தும் தலைவலியை கொடுக்கும் அல்லது மற்ற சைடு எஃபெக்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறது அதற்கான செலவுகளை வைக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் நகை கண்கள் செவுத்தில் டக்குன்னு கதவை சாத்தச்சே நகை மாட்டிக்கிறது இடுக்களை மாற்றிக்கிறது நகம் உடஞ்சிடுறது இந்த மாதிரி நகத்திற்கான உபாதைகள் வருவதற்கான சாத்திய குருவது அதிகமாக இருக்குது அதையும் பார்த்துக்கோங்க முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த கணவன் மனைவிக்கள் உறவு ரொம்ப ஓகோன்னு இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா குரு நான் குருவனுடைய பார்வை இல்லை சனியனுடைய பார்வை மட்டும்தான் இருக்குது சனி நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார் அதனால் சனி இன்னொரு விஷயம் சனி நம்ம கெடுக்கவே மாட்டார் ஏன்னா ஏழாம் வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார் ஏழாம் பார்வையை பார்த்தாலுமே சொந்த வீட்டில் இருக்கிறதுனால சனி கும்பத்தில் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரர்கள் கெடுக்க மாட்டார் இப்போதைக்கு அதனால் நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம் ஆனாலும் நமக்கு நம்முடைய எதை ஒரு சின்ன செயலை செஞ்சாலும் கணவர் மனைவியிடமோ மனைவி கணவனிடமும் ஒரு கலந்து ஆலோசித்து அந்த செயலை செய்வது என்பது மிக மிக மேன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது நமக்கு நாம் வரக்கூடிய எதை ஒன்று கெட்டியாக பிடிச்சிக்கணும் நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா கார்பரேட்டில் மேலே இருக்கும் அல்லது மேலதிகாரி அல்லது ஒரு அரசியல்வாதி யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு காலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க அதே மாதிரி தான் கடவுளும் நாம் நமக்கு தெரியவே தெரியாது எங்கேருந்து வந்தோம்னு தெரியாது எங்கே போகிறோம்னு தெரியாது எப்படி போகிறோம்னு தெரியாது அதனால் அதையெல்லாம் சாத்தியப்படுத்தி கொடுக்கக்கூடியவர் நமக்கு தெரியாத ஒரு கடவுள் அந்த கடவுள் நமக்கு தெரிந்த குலதெய்வமும் அல்லது நமக்கு பிடித்த ஒரு இஷ்ட தெய்வமும் நமக்கு பிடித்த ஒரு நம்ம யாராவது ஒரு வேற ஜோசியர்கிட்டேயோ மற்றவர்கிட்டையோ நம்மளுடைய ஃப்ரெண்டுக்கிட்டேயோ கேட்க சரி இதெல்லாம் விட்டு இங்கே போய் வணங்கி வா அப்படின்னு யாராவது சொன்னோன்னா அந்த தெய்வத்தை வணங்கி வருது ரொம்ப ஏற்றம் சுப்பிரமணியரை வணங்கி வருதல் நரசிம்மரை வணங்கி வருதல் இது ரெண்டும் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது ரெண்டாவது யாருக்காவது ரொம்ப கிருஷ்ணன் பிடிக்கும் அப்படின்னா அந்த கிருஷ்ணனை வணங்கி வருதல் ரொம்ப ஏன்னா சுப்பிரமணியர் சுப்பிரமணியுடைய மாமா தான் விஷ்ணு விஷ்ணுனுடைய அவதாரம் தான் நரசிம்மர் அவருடைய அவதாரம் தான் ராமனாகட்டும் கிருஷ்ணனாகட்டும் அதிலேயும் கிருஷ்ணனை ராதையோடு கூடிய கிருஷ்ணனை வீட்டில் வச்சுக்கிறது பார்க்கறது மனசு ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் சில கிருஷ்ணனுடைய படங்களை பார்க்கும்போது பிக்சர்ஸ் அந்த மாதிரி நம்ம சின்ன குழந்தை கிருஷ்ணனை அப்பப்போது பார்த்து நம்முடைய மனக்குறையை சொல்லி விட்டமையானால் எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு இந்த அடுத்து வரக்கூடிய ஒருவரிடம் மிகவும் மேன்மையாக இருக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த பன்னெண்டு ராசியிலேயே அடுத்த ஒரு வருடம் நல்லா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு ராசியில் ஒன்றுனா சிம்மராசி தான் எதற்கும் கவலைப்படாதீங்க ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம் நன்றி இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் when i come